நாலஞ்சு நாளாக இந்த படையாண்டா மாவீரன் சொல்லிட்டு ஒரு ஃபிலிமு நம்ம கௌதமன் டைரக்டர் அவங்க டைரக்ட் பண்ணி விகே ப்ரொடக்ஷனுங்கிற பேரில் வந்திருக்குது. எனக்கு காடுவெட்டியார் வச்சு படம் எடுக்கிறாங்கிறது ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் இதில் திடீர்னு வந்து என் கணவர் வந்து இதில் வந்து ஒரு அரசியல் சம்மந்தமாக ஒரு சீன் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அது திடீர்னு என்னுடைய பா என்னுடைய பார்வைக்கு வருகிற போது தான் இப்படி ஒரு செய்தி வந்ததுனால நான் வந்து சென்னை ஹைகோர்ட்டை நாட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டேன். அதனால இப்போது நான் சென்னை ஹைகோர்ட்டில் நான் கேஸ் போட்டிருக்கேன். அந்த கேஸு நாளைக்கு விசாரணை இருக்குது. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி நான் உங்கள் மத்தியில் சந்தித்து பேச வேண்டும் என்று வந்திருக்கேன். என்ன செய்தினா, என் கணவர் வந்து காட்டில் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் உண்மையாக பார்த்தீங்கன்னா காவேரி பிரச்சனைக்காக மிகப்பெரிய அளவில் இங்கே தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதிகளும் செய்யாத ஒரு விஷயத்தை என் கணவர் கர்நாடகா தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டு அந்த மக்களுக்காக அந்த எல்லையில் ஒரு எல்லைச்சாமியாக அவர் வாழ்ந்துட்டு போயிருக்கார். ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இன்றைக்கி வந்து வீரப்பனை ஒரு கடவுளாக சாமியாக கும்பிடுறாங்க. அதே மாதிரி அவருடைய நினைவிடத்துக்கு வன்னிய சமுதாயம் மட் வராங்க, வன்னிய சமுதாய மக்கள் வராங்க. பட் அவங்க மட்டுமல்ல, பிற சமூக மக்களும் பிற மதத்தினர், சாதியினர், எல்லா மொழி பே மற்ற கன்னட மொழி பேசுகிறவங்க கூட சில பேர் என் கணவர் வந்து இன்றைக்கி சமாதியில் வணங்கிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து திடீர்னு வந்து ஒரு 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 இதுக்குள்ளே வந்து ஒரு அரசியல், அப்படிப்பட்ட அரசியல் அவர் கையில் எடுக்கலை. பட் அது காடுவெட்டி குரு வந்து சந்திச்சாருங்கிற ஒரு செய்தி வச்சுருக்காரு. ஆனால் அந்த மாதிரி அவர் சந்திக்கவும் இல்லை. என் கணவர் அப்படி ஒரு சாதிக்கான அரசியலும் அவர் பண்ணலை. அவர் பொதுவாக வந்து எல்லா மக்களையுமே அற அந்த பகுதியில் எந்த மக்களுக்கு அதிரடிப்படையால் அநியாயம் நடந்துச்சோ, அட்டூழியங்கள் நடந்ததோ, கர்நாடகா கன்னடர்களால் எந்த தமிழர் மக்களுக்கு என்ன நடந்ததோ அதை பற்றி மட்டும்தான் அவர் ஒரு பப்ளிக்கில் அவர் செய்த சில செயல்கள் மக்களுக்கானதாக செஞ்சாரே தவிர இவங்களுக்கு அவங்களுக்குன்னு அதை செய்ய கிடையாது. முறையாக வந்து எங்ககிட்ட ஒரு அனுமதி வாங்கி தான் அவர் பண்ணியிருக்கணும். இதை தவறி இருக்கிறார். நான் வந்து இப்போ காடுவெட்டி குருவுக்கு எதிராகவோ அல்லது வன்னிய சமுதாய மக்களுக்கு எதிராகவோ நான் இந்த வழக்கை நான் தொடங்கலை. என் கணவரை எங்ககிட்ட அனுமதி பெறாமல் எதுக்கு எடுத்தீங்கிற கேள்வி தான் நான் கோர்ட்டில் வச்சுருக்கேன். அது வந்து கோர்ட்டு வந்து எங்களுக்கு நியாயம் கொடுக்கணும். எங்கள் எங்கள் எங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் அவருடைய வாழுங்காலத்தில் நாங்கள் பல்வேறு பிரச்சனைகள் சந்திச்சிருக்கிறோம். அதிரடிப்படையால் பல வழக்குகளை வாங்கியிருக்கிறேன், பல செயல் தண்டனைகளை அனுபவிச்சிருக்கிறோம். அதை அவர் சார்ந்த கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். யார் எடுத்தாலும் நானே இல்லைனா கூட என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இனிமேல் விடமாட்டாங்க. கண்டிப்பாக இந்த யார் எடுத்தாலும் இனிமேல் நாங்கள் இருக்கிறோம். எங்ககிட்ட முறையாக அனுமதி பெற்று தான் எடுக்கணும். அதே மாதிரி காடுவெட்டி குருவு ஒருபோதும் என் கணவர் சந்திக்க கிடையாது. அப்படிப்பட்ட அரசியல் எங்கள் வீட்டுக்கார் வந்து பேசவும் கிடையாது. ஒரு பேசாத விஷ நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு என் கணவரை சந்தித்தவர்கள் நான் உலகத்துக்கே தெரியும். கொளத்தூர் மணி போய் சந்திச்சார், அதுக்காக அவர் பல வழக்கு வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி நக்கீரன் கோபாலுக்கு போய் சந்திச்சார், அவரும் வழக்குல வீரப்பன் வழக்கு வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி சுப இளவரசன் போய் சந்திச்சார், அவரு பல வழக்குகள் வாங்கியிருக்கிறார். இப்போ முத்துக்குமார் டீம்ல மாற இவங்கெல்லாம் போனாங்க, அவங்கெல்லாம் வழக்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் போய் சந்திச்சவங்கள யாருமே காவல்துறையோட கிடையாது, எல்லாத்துக்குமே வழக்கு போட்டு அது ஆதாரமாக இருக்குது. இப்போ காடு வெட்டி குரு சந்திச்சாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இதை வந்து ஒரு பொய்யான செய்தி. இவர் வந்து கடைசி நேரத்தில் இந்த படம் ஓடாது, வீரப்பனை எப்படியாவது உள்ளே எடுத்து வச்சாதான் ஓடுங்கிறதுக்காக வேண்டி ஒரு விளம்பர, என் கணவர் வந்து ஒரு விளம்பர காட்சியாக பயன்படுத்தியிருக்கிறார். இது மிகப்பெரிய தவறு. இது அவர் உணர்ந்து எங்களுக்கு வந்து ச முறையாக சரியான முறையான பதிலை எங்களுக்கு கோர்ட்டில் கொடுக்கணுங்கிறதான் இந்த ப்ரெஸ் மீட்டு. அதே மாதிரி சென்னை ஹைகோர்ட்டு எங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு நாங்கள் எதற்காக இந்த வழக்கு இப்போ போட்டிருக்கோம், எதுக்காக எதிர்க்கிறோங்கிறத புரிஞ்சு எங்களுக்கு சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நான் நீதிமன்றத்தை தான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து எங்களை வந்து ஒரு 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 காட்சி பொருளாக தான் பார்க்குறாங்களே தவிர வீரப்ப என் கணவர் வீரப்பனி ஆகட்டும், எங்களை என் என் குடும்பத்தை ஆகட்டும், ஆனால் இதுக்கு பின்னாடி இவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்தித்து எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கிறது யாரும் உணரல. என் என் கணவர் காட்டில் இருந்து வாழ்ந்தார். தன் குடும்பத்துக்குன்னு அவர் எதுவுமே செய்துட்டு போக கிடையாது. பேர் அவருடைய பேரை தவிர வேற எதுவுமே விட்டுட்டு போக கிடையாது.